இப்பொழுது நம்முடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த இயக்கத்தை முதன்மை இயக்கமாக தமிழகத்திலே மாற்ற வேண்டும் என்று, இதற்கு எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்று கடந்த ஜனவரி மாதத்திலே ஒரு வியூகத்தை எடுத்திருக்கிறார். அவர்களை வருக வருக என்று தென் சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வரவேற்கின்றேன். அதே போல தமிழகத்திலே ஒரு இளைஞர் காங்கிரஸ் இருக்கிறது என்று அடையாளம் காட்டியவர், நிறம் மாறாத பூ என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அதற்கு ஏற்றாற்போல் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தூணாக விளங்குகின்ற அருமையரன் KV Thangabalu அவர்களே, தமிழகம் பூராவும் பட்டி தொட்டி எல்லாம் காங்கிரஸ்காக, காங்கிரஸ் குரலுக்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளியிலே படித்த அருமையண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இங்கே சற்று முன் முழங்கிய அருமை சகோதரி இமியா கக்கன் அவர்களே, சகோதரர் வசந்தராஜ் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அருமையண்ணன் ரூபி மனோகரன் அவர்களே, அருமை தம்பி JMH Hasan Maulana அவர்களே, ஒரு சிறப்புரை ஆற்றி சென்றிருக்கின்ற திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் STN Chezhiyan அவர்களே, வழக்கறிஞர் குமார் அவர்களே, KTL அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற தோழர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் அருமை அண்ணன் முதன்மை செயலாளர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, என்னுடைய கல்லூரி நாட்கள் முதல் இன்று வரை எங்களுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற எல்லாராலும் கம்ப்யூட்டர் என்று அழைக்கக்கூடிய அருமை நண்பர் டி செல்வம் அவர்களே, தளபதி பாஸ்கர் அவர்களே, AVM தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை நண்பர் இலா பாஸ்கரன் அவர்களே, கணபதி அவர்களே, ஷெரீப் அவர்களே, சொல்வேந்தன் அவர்களே, கலை பிரிவினுடைய தலைவர் புத்தன் அவர்களே, ராமசாமி அவர்களே, மற்றும் எனக்கு உறுதுணையாக இந்த மாவட்டத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரி சுசீலா கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அருமை நண்பர் ஏ எஸ் ஜார்ஜ் அவர்களே, எனது காங்கிரஸ் கட்சியினுடைய வேர்களாக காங்கிரஸ் கட்சியினுடைய அடித்தளத்தை உறுதியாக்குகின்ற வேலையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பகுதி தலைவர்களே, வட்ட தலைவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கின்ற தோழர்களே, சகோதரிகளே, இளைஞர் காங்கிரஸ் நண்பர்களே, சிறுபான்மை பிரிவினுடைய தோழர்களே, மகளிர் காங்கிரசினுடைய தலைவி சரஸ்வதி அவர்களே, மற்றும் இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் செல்லக்குமார் அவர்களே, டி வி பாண்டியராஜன் அவர்களே, ரங்கநாதன் அவர்களே, சுதந்திர செல்வம் அவர்களே, சகோதரி ராஜ ராஜேஸ்வரி அவர்களே, இளைஞர் காங்கிரசிலிருந்து புறப்பாடு செய்து மாவட்ட காங்கிரஸ் கட்சியிலே பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற அருமை நண்பர் தனசேகரன் அவர்களே, நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே இந்த கல்லூரியில 3-4 மீட்டிங் இது போல் போட்டு காங்கிரஸ் கட்சியை நான் பதவியேற்ற பொழுது எங்கே காங்கிரஸ், ஏது காங்கிரஸ் என்று சென்னையிலே காங்கிரஸ் இருக்கிறதா என்று நம்முடைய நண்பர்களும் எதிரிகளும் எள்ளி நகையாடிய பொழுது இதை எப்படியாவது எடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் ஒவ்வொரு வீடாக உங்கள் இங்கே இருக்கின்ற 95% நண்பர்களுடைய வீடு எனக்கு தெரியும். இந்த 3 ஆண்டு காலத்திலே இந்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் உயிரோட்டமாக வைக்க முடியும் என்று சொன்னால், தலைவர் அவர்களுக்கு அச்சாணி போட்டார்களே, கிராம கமிட்டியை அமைத்தால் அந்த கிராம கமிட்டியின் மூலம் காங்கிரஸ்காரன் அவனுடைய செயல்களை செய்வதன் மூலம் அந்தந்த வீதியிலே, அந்தந்த பகுதியிலே, அந்தந்த தெருவிலே காங்கிரஸ்காரன் இருக்கிறான் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு நாம் அதை ஒரு ஏற்பாடாகத்தான் தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் இந்த ஏற்பாட்டினை, அதாவது அவர் ஏன் இதை செய்தார் என்று சொன்னால் பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். இதை செய்வதற்கு அவர் அடித்தளத்திலே இருந்து வந்தவர். அவர் இந்த இடத்திலே இருப்பதற்கு சமுதாய ரீதியிலேயும் சரி, கட்சி ரீதியிலேயும் சரி பல்வேறு விமர்சனங்களை வைக்கின்றார்கள். பெரியார் பிறந்த மண்ணிலே சமூக நீதி காத்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த மண்ணிலே 60 ஆண்டுகளுக்கு பின்பும் இந்த கோயில் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இன்று ஏன் இது நடக்கிறது? 60 ஆண்டுக்கு முன்பாக பெரியாரும் காமராஜரும் யாரை கண்டால் விடாதே, யாரை கண்டால் அடி என்று சொன்னாரோ அதை இப்பொழுது அவர்கள் செயல்படுத்துகிறார்கள்.
ஜாதியையும் மதத்தையும் தூண்டி மத்தியிலே ஆட்சி. அவர்கள் எப்படி நேரடியாக வந்தார்களா? 15 ஆண்டுகள் ஆட்சி. இப்பொழுது கூட தமிழகத்திலே ஒரு பெரிய கட்சியை உடைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஒரு சிறிய கட்சியை உடைத்து விட்டார்கள். ஆனால் அது பீகாரிலே, அது மகாராஷ்டிரத்திலே, அது கோவாவிலே, அது ராஜஸ்தானிலே நடக்கும், மத்திய பிரதேசத்தில் நடக்கும். நாம் ஜெயித்து வந்ததை கூட ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாத பிஜேபி ஆட்சி அமைத்த ஜனநாயக படுகொலை இந்த மோடி அரசு வந்த பின்னால் தான் இது போன்ற ஜனநாயக படுகொலை நடக்கின்றது. இதற்கெல்லாம் குரல் கொடுத்து கேட்கின்ற தலைவன் இளம் தலைவர் ராகுல் காந்தி. மகாராஷ்டிரத்திலே ஒரே ஒரு சிங்கிள் 250 ஸ்கொயர் ஃபீட் வீட்டிலே 7000 வாக்குகள் ஒரு பூத்திலே பதிவாயிருக்கிறது என்று சொன்னால் தேர்தல் கமிஷன் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது அங்கே கூட்டணியிலே இருக்கின்றார்கள், அதற்கு செல்வே ஆதரவு தருகிறார்கள். இங்கே ஏற்கனவே ஆண்ட கட்சியிலே தவறு செய்தவர்கள் அந்த தவறுகளை மூலமாக அவர்களுக்கு சிபிஐ அல்லது இடி போன்ற நிறுவனங்களை வைத்து அவர்களை பயமுறுத்தி இந்த கட்சி அவருடைய பிஜேபியினுடைய ஊதுகுழலாக மாற்றி இந்த அரசியலிலே மீன் பிடிக்க பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் அதை முயற்சி தமிழகத்திலே மேற்கொண்டிருக்கின்றார்கள். தோழர்களே, இந்த நிலையிலே தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன ஆண்டு வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு பழனிசாமி ஒற்றுமில்லை உறவுமில்லை, ஜெயலலிதா அன்னை புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், யார் மோடியின் கூட்டணி இல்லை, மோடிக்கும் இந்த லேடிக்கும் தான் கோட் போட்டி என்று சொன்னார்கள் என்று சொன்ன பழனிசாமி அவர் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிற கோயம்புத்தூரை சேர்ந்த அமைச்சரை பிளவுபடுத்தி முயற்சித்து நீங்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போய்விடுவீர்கள், இரட்டைகளை முடக்கப்படும் என்று பயமுறுத்தி இன்று எதுவும் சொல்லாத போய் சரணாகதி அடைந்து அதிமுக மக்கள் சந்திப்பை முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி செய்கின்றார். நம்ம கூட்டணியில இன்னைக்கு இங்க congress கூட்டணி, இங்க எந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, இங்க எந்த கம்யூனிஸ்டுக்காரரும் வரவில்லை, இங்க நம்முடைய கூட்டணியிலே இருக்கின்ற இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற எந்த தலைவர்களையும் இங்கே அழைக்கவில்லை. ஆனால் அதிமுக முதன்மை கட்சியை நான் ஆட்சியை பிடிப்பேன் என்கின்ற பழனிசாமி அருகிலே பிஜேபியினுடைய தலைவரை வைத்துக் கொண்டு மக்களுடைய சந்திப்பை செய்கிறார் என்று சொன்னால் எங்க காங்கிரஸ்காரனுக்கு மடியில கனம் இல்ல, அங்கே மடியில் கனம் இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி நீங்கள் கூட்டணி வைக்கலாம், மக்கள் உங்களுக்கு பதிலடி தருவார்கள். பாமகவை உடைக்கிறார்கள், அப்பனும் மகனும். பீகார்ல லாலு பிரசாதனுடைய பொண்ணு பிஜேபியில சேர்க்கிறாங்க. அதே போல இங்க பாமகவினுடைய இந்த அன்புமணி ராமதாஸ் அவர் மீது சிபிஐ வழக்கு இருக்கின்றது. ஆகவே அவரை மிரட்டி பிஜேபிக்கு ஊதுவதாக தமிழகத்திலே வைத்து ஒரு தவறான ஒரு மாயையை ஏற்படுத்தி கூட்டணியிலே இதை வெற்றி பெற செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணத்திலே மக்கள் மத்திய அவர்கள் பிஜேபியை பொறுத்தளவில் ஒரு பிம்பத்தை உருவாக்குவார்கள். அந்த பிம்பம் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி ஏற்கனவே அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில இருந்து நாம் 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கிறோம். அதை இப்ப உடைந்து போன பாமக, உடைந்து போன அதிமுக கூட்டணி வைத்து இங்கே தமிழகத்திலே வாக்கு எண்ணிக்கையிலே வாக்கு பெட்டியிலே அவர்கள் ஊழல் செய்து ஆட்சியை பிடிப்பதற்கு 2026 கணக்கு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் தோழர்களே. இதை தடுப்பதற்கு தான் இந்த கிராம கமிட்டி. இந்த மதவாதத்தையும் ஜாதியையும் தமிழகத்திலே இருந்து எந்த காலத்திலேயும் தமிழகத்திலே காலூன்ற வைக்க முடியாத ஒரு நிலைமையை இந்த இந்தியா கூட்டணி வலுவாக இருந்து இந்த கூட்டணி வெற்றி பெறும். தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தளவில் நாடாளுமன்றத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி வருகிறார். செவி சாய்க்கவில்லை. பீகாரிலே அந்த அரசு கணக்கெடுக்கிறது, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கர்நாடகத்திலே எடுத்தார்கள், மத்திய அரசு ஏற்கவில்லை. பீகாரிலே இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையிலே தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதற்காக அவசர அவசரமாக ஒரு 500 கோடி ரூபாயை ஒதுக்கி மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்கு சென்னையை மட்டும் கணக்கெடுக்கிறதா இருந்தா கூட 1000 கோடி ஆகும், 1000 கோடி ஆகும் செலவு. தோழர்களே, இது போன்ற ஒரு ஏமாற்று வேலை 15 ஆண்டு காலமாக இந்த மோடி இதே போல பேங்க்ல ஆரம்பி உனக்கு 15,000 வரும்னு சொல்லி வாழப்பாடியார் தான் சொல்லுவாரு, கோமணத்தை உருவிட்டு போயிட்டான்னு. அந்த மாதிரி மோடி 15,000 15 லட்சம் கிடைக்கும் என்று மக்களுடைய காதிலே பூவை சுற்றி எல்லாம் தமிழகத்தை தவிர எல்லா மாநிலமும் போட்டான். கடைசியில பேலன்ஸ் பணம் இருந்த இந்த ஏழை, ஊனமுற்றோர், அனாதை, முதியோர் இவர்களுடைய பணத்தில் பேலன்ஸ் எல்லாம் 13,000 கோடி வருடத்திற்கு இந்த அரசுக்கு போகிறது. விவசாயிக்கு காங்கிரஸ் கட்சி 75,000 கோடியை தள்ளுபடி செய்தது. ஆனால் 10 லட்சம் கோடியை தனிநபர்களுக்கு தள்ளுபடி செய்த மோடி இன்று வரை 13 ஆண்டு, 14, சார் மன்னிக்கவும், 12 ஆண்டு கால ஆட்சியிலே விவசாயிகளுக்கு எதுவும் செய்யல. அதே போல இப்பொழுது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்க நம்ம மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பா 3 தீர்மானத்தை போடுறோம். அதுல ஒரு முக்கியமானது என்னன்னா, விவசாயிகள் 100 அடி ஆழத்திற்கு மேலாக கிணறு நோண்டி அதில் தண்ணி எடுத்தால் அவர்களுக்கு வரி விதிக்கப்படும் என்ற ஒரு செய்தியை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் தவிர மற்ற எந்த மாவட்டத்திலையும் குறைந்தபட்சம் 500, அதிகபட்சம் 1500 அடி ஆழத்தில் தான் கிணறுகள் இருக்கின்றது. ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை விவசாயிகளுடைய ரத்தத்தையும் உறிஞ்சுகின்ற அந்த மோடி தமிழகத்திலே காலடி அடித்து நாம் விடக்கூடாது. இதே போன்று தமிழக மக்களுடைய பிரச்சனையை எல்லாம் பிரைவேட்டா சாய்க்காச்சு. கப்பல் போச்சு, பேங்க் போச்சு, விமானம் போச்சு, ரயில் போச்சு, அனைத்தும் தனியார்களுக்கு தாரை வார்த்து நம்மளுடைய அன்னை இந்திரா காந்தி அவர்களும் நேரு அவர்களும் டாக்டர் மன்மோகன் சிங் வரையிலே அருமை தலைவன் ராஜீவ் காந்தி அவர்கள் 114 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். அதற்கு பின்னாலே மன்மோகன் சிங் அவர்கள் அடிஷனலாக ஒரு 26 பொதுத்துறை நிறுவனங்கள். ஆனால் மோடி வந்து இது அத்தனையும் லாபத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அத்துணை பொதுத்துறை நிறுவனங்களும் தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறது என்று சொன்னால் இதை தட்டி கேட்க வேண்டும். இதற்காகத்தான் இந்த கிராம காங்கிரஸ் கமிட்டி. இந்த கிராம காங்கிரஸ் கமிட்டிக்கும் இது என்ன இதுக்கும் ஒண்ணு நினைக்காதீங்க. மோடி எந்த ரூபத்தில் வருவார் என்று தெரியாது. இனிமேல் காத்து டெல்லியில காத்து வித்துக்கிட்டு இருக்கிறான். டெல்லியில ஆக்சிஜன் இருந்த அத இதுல பாக்ஸ்ல பண்ணி விற்கிறான். அந்த காலம் சென்னைக்கும் வரும், அதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி நான் இப்ப அதிகமான நேரத்தை தலைவர்களா பேசினாலும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் விவரமாக அனைத்தையும் சொல்லுவார்கள். இந்த நேரத்திலே நம்மளுடைய மாவட்டம் ஜனவரி மாதத்திலே 8ஆம் தேதி இந்த கிராம கமிட்டியை அமைக்க வேண்டும். அதன் மூலமாக நம்மளுடைய நாம் ஏற்கனவே தேர்தலுக்காக பூத் கமிட்டி அமைத்திருந்தோம். அதை செயல்படுத்துவதன் மூலம் இது நம்மளுக்கு ரொம்ப இங்க இருக்கிற நம்முடைய தோழர்கள்லாம் ரொம்ப ஈஸியா ஒரே மாசத்துல இந்த நம்மளுடைய பூத் கிராம காங்கிரஸ் கமிட்டியினுடைய இதை முடிச்சிட்டோம். ஆனா அது சில காரணங்களால் தள்ளி போச்சு. வேற இதுக்கு பின்னாடி இதை தள்ளி போட முடியாதுன்னு இதை நடத்தி முடிச்சோம். இதுக்கு ஒரு கமிட்டி தலைவர்கள் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸை தமிழகத்தினுடைய இந்த கமிட்டிக்கு சேர்மனாக அடையாளம் காட்டினார்கள். அதற்கு பின்பாக நாடாளுமன்ற சென்னை சுற்றி 3 நாடாளுமன்றத்திற்கும் டாக்டர் விஜயன் அவர்களை பொறுப்பாளராக நியமித்தார். எங்களுடைய தென் சென்னை மாவட்டத்திற்கு அருமை சகோதரி இமயா கக்கன் அவர்களை நியமித்தார்கள். அதற்கு பின்பு அவருடைய ஆலோசனையின்படி தொகுதிக்கு 2 நபர்களை நான் பொறுப்பாளராக நியமித்து பகுதி தலைவர்களும் வட்டத் தலைவர்களும் இதை சிறம்பட செய்து இன்று இவரிடத்திலே சமர்ப்பித்தோம். நான் கூட கொஞ்சம் டவுட் பட்டேன். பலர் வந்து இதுல போன் பேசினா எடுப்பாங்களா, நாங்க சேர்த்து பொய் இல்ல, ஆனா இத போன் பேசும்போது எடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு நினைச்சோம். ஆனா நீங்க எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. இதுல ஒருத்தர் லாரி ஓட்டிட்டு இருக்கும் போது போன் பண்ணி டிஎன்சிசின்னு சொன்னோன்னா அவன் ஒரு பயந்துட்டார், வேற ஏதோ இது இந்த போலீஸ் மாதிரி ஏதோ போல் இருக்குது அப்படின்ட்டு பயந்துட்டு யாரோ எனக்கு இதுல போன் பண்றாங்கன்னு எங்களுக்கு உடனே போன் பண்றாங்க. நாங்க உடனே நண்பர் வசந்தராஜுக்கு போன் பண்ணி அண்ணா இது மாதிரி போச்சா வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆமா நாங்க தான் போன் பண்ணோம். உடனே இல்லப்பா இது காங்கிரஸ் தான் நீ பேசணும்னு அவரு பேசினார். இது போல பல சுவாரஸ்யங்கள் நடந்தது. ஏன்னா காங்கிரஸ்காரருக்கு 89 ஒரு ரயில் மறியல் போராட்டம், 53,000 பேர் ஜெயிலுக்கு போனாங்க. இந்த 53,000 பேர்த்துக்கும் வாழப்பாடியார் ஒரு கடிதம் எழுதினார், நன்றி தெரிவிச்சு பாராட்டு தெரிவிச்சு. அந்த கடிதம் இன்னும் காங்கிரஸ்கார பல பேர் வீட்டுல வச்சிட்டு இருக்கிறான். அதே போல இந்த நேரத்தில் இந்த காங்கிரஸ் கட்சியில இருந்து இன்னைக்கு நாம இந்த உறுப்பினர் அட்டை கொடுக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இங்க இத வந்து நிறைய பேர் ஒவ்வொரு தலைவர்கள் மாறுகின்ற பொழுதும் இந்த உறுப்பினர் அட்டையை சீக்கிரம் மாத்தி கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரு டைம், இந்த 3 வருஷம் எலெக்ஷனு. ஆனா தலைவரை எங்க காணோம், தலைவர் செல்வ பெருந்தகையோட போட்ட அந்த உறுப்பினர் அட்டையை காணோம், இதெல்லாம் கேட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நவீன முறையில உங்களுடைய உடற்கூறையும் உங்களுடைய முழு விலாசத்தையும், அதாவது இப்ப இந்த இது சொல்றாங்கல்ல, ஆதார் கார்டு. காங்கிரசுக்கு இது ஆதார் கார்டு. இந்த ஆதார் கார்டை உங்களை அடையாளப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஏன் வாழும் காமராஜர் சொன்னா அதுக்கு 4 பேர் தப்பு சொல்றாங்க. நம்ம தலைவர்களை, தலைவர் தங்கபால பார்த்து வாழும் காமராஜர்னு சொல்றாங்க, அழகிரியை பார்த்து சொன்னாங்க, அதற்கு முன்னிருந்த அண்ணன் கிருஷ்ணசாமியை பார்த்து சொன்னாங்க. ஆனா ஏன் செல்ல பெருந்தகையை சொன்னா எல்லாத்துக்கும் கோவம் வருது? ஏண்டா போன வருஷம் 3 கோடி ரூபாய் காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே தலைவர் தங்கபாலு அமர்ந்திருக்கிறார் விட்னஸ். அவரும் தலைவராக 2 முறை இருந்திருக்கிறார். அதுல காசை தொடுறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் எந்த லட்சியத்திற்காக காமராஜ் அவர்கள் இந்த அறக்கட்டளையை தொடங்கினாரோ அதை நிறைவேற்றி 3 ஆண்டு காலத்திலே கடந்த ஆண்டு மட்டும் 3 கோடி ரூபாய் மாணவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய மாவட்டத்திலே 40 பேர் அதிலே பலனடைந்திருக்கின்றார்கள். இந்த வருஷம் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது உன்னை செஞ்சா பாம்பை கண்டால் விட்டுவிடு, பாப்பானை கண்டால் விட்டு விடாதே என்று பெரியார் சொன்னார். அது ஏன் சொன்னார்னு நினைச்சா இதுக்காக இல்ல, அதுக்கு பின்னாடி பல வரலாறுகள் இருக்கின்றது. ஆனால் தங்கபாலு அவர்களுக்கு தெரியும். மரகதம் சந்திரசேகர் அவர்கள் ஆண்டி என்று ராஜீவ்காந்தி கூப்பிடுவார், சகோதரி என்று இந்திரா காந்தி கூப்பிடுவார். அடிமைத்தனம் எங்கே இருக்கிறது? அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக வந்தார். ஆனால் தங்கபாலு அவர்கள் சொல்ல வேண்டும், சத்தியமூர்த்தி பவனுக்கு அவர் நுழைந்தாரா? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே இருந்து வந்த எதாட்சிக்காரிகள் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. நீ எவ்வளவு பெரிய இடத்திலே நீங்கள் உறவு வைத்திருந்தாலும் நாங்க சொல்றது தாண்டா சட்டம் அப்படின்னு சொல்லி அந்த மிராஸ்தார் கும்பல் அம்மா அன்னை இந்திரா, அன்னை மரகதம் சந்திரசேகர் அவர்களை காங்கிரஸ் கட்சியில அலுவலகத்துக்குள்ளே அனுப்பவில்லை. அவர் மட்டும் இல்ல, நவீன கம்ப்யூட்டர் சொல்லுவாங்க MP Subramaniam, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய தலைவர், அவரு போக முடியல. GN Chetty ரோட்ல ஆபீஸ் வச்சிருந்தாங்க. இப்ப நூற்றாண்டு விழா கொண்டாடினோமே இளைய பெருமாள், அவர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துக்குள் போனாரா? ஏன் இதை நாம் சொல்ல, இது நம்மளுடைய கட்சியினுடைய கூட்டம். இந்த கூட்டத்திலே இதை தெளிவுபடுத்தியாக வேண்டும். நான் ஒருவர் தவறாக பேசினார், காணொலியிலே பேசினார். நான் அவரிடத்திலே போன் செய்து கேட்டேன், உங்களுடைய சகோதரர், உங்களுக்கு வேண்டப்பட்டவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அருமை தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் இவர் உட்கார்ந்த சேரிலே அவர் உட்காரலாமா என்று பேசுகிறார். இன்னும் 45 ஆண்டு ஆகும். ஒரு தாழ்த்தப்பட்டவன் மீண்டும் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பதவியிலே வர வேண்டும் என்று சொன்னால் அடுத்த அரை ஆண்டுகள் போகும்.
ஆகவே ஒரு நம்முடைய சகோதரன், நம்முடைய இருக்கின்றவன் ஒருத்தர் தலைவராக வந்தா என்ன? அவர் காமராஜர் வழியில, காமராஜர் பாலிசி, காமராஜருடைய வாழும் காமராஜர் என்ன? அதுக்கு முதல்ல நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காமராஜருடைய சொத்தை அபகரிக்கிறதுக்கு அல்ல, அவருடைய லீகல் சர்டிபிகேட் கொடுத்து அங்க போய் காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தை எடுப்பதற்காக அல்ல. இந்த காங்கிரஸ் எந்த நோக்கத்துக்காக இந்த அறக்கட்டளை நியமிக்க நிறுவப்பட்டதோ அதை செயல்படுத்துக்கு முனைவதற்கு பல்வேறு தாக்குதல்களை நம்மளுடைய இயக்கத்திலே இருக்கிற நண்பர்கள் பண்றாங்க. ஆகவே இதையெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆனா நம்மளை பொறுத்தவரையிலே 2026 இந்த பிஜேபியும் அதிமுகவும் தமிழகத்திலே கால் ஊன்ற கூடாது. இது எதற்காக சொன்னா மறுபடியும் நம்ம குலத்தொழிலை செய்வதற்கு அவர்கள் அனுப்பிச்சு விடுவாங்க. இதற்குத்தான் தலைவர் ராகுல் காந்தி புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தார். இப்படி பல்வேறு நிகழ்வுகளை காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காங்கிரஸ் ஏழை எளியவர்களுக்காக நினைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் அன்னை சோனியா காந்தி, அருமை தலைவன் ராஜீவ் காந்தி, தலைவர் இப்பொழுது இருக்கின்ற தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இவர்கள் எல்லாம் இல்லாட்டினா பாராளுமன்றத்தில் நம்மை பேச விட மாட்டார்கள். நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப ஒரு லாஸ்டா இங்க எல்லாருமே அரசியல்வாதிகள். கடந்த வாரம் ஜூனியர் விகடன்ல ஒண்ணு வந்திருக்குது. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் கூட சொன்னார், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருந்து ரிட்டையர் ஆயிட்டார். இப்ப கவாய்ங்கிறவர் வந்து இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்திருக்கார். அவர் 6 மாத காலம் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆக போறார். ஆனால் அதற்கு முன்னாடி இருந்த நீதிபதி இந்த வீட்டை காலி பண்ண மாட்டேன், ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய உச்சபட்ச பதவியிலே இருப்பவர்கள் அவர்களுடைய வீட்டிலே குடியேறுவதை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி மறைமுகமாக அவர்கள் அந்த வீட்டை விடாமல் வைத்துக் கொண்டு இவர் வேறு வீட்டிலே இருக்கிறார். அவர் இன்னும் 6 மாத காலம் பர்மிஷன் கேட்டுக்கிறார். இந்த 6 மாத காலம் பர்மிஷன் கேட்கறது எதுக்குன்னா, அது பர்மிஷன் இவருக்கு ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சிடும், மறுபடியும் ஒரு பிராமின் ஆதிக்க ஜாதி வந்து விடுவார். ஆகவே இதையெல்லாம் நாம் மனதிலே வைத்து தமிழகத்திலே எக்காரணம் கொண்டோம் இங்கே பிஜேபி எந்த வடிவிலே வந்தாலும் சரி நாம் அனுமதிக்க கூடாது கூடாது என்று சொல்லி இந்த கர்ம வீரன் காமராஜருடைய பிறந்த நாள் விழாவிலே தலைவர் இது பல்வேறு அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் என்று தலைவர் ராகுல் காந்தி இந்த இந்திய அரசியல் சட்டத்தை கையில் பிடித்து போவது ஏதோ வேடிக்கை காமிப்பதற்காக அல்ல. இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு அடிப்படை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய காவலனாக விளங்குகின்ற அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கு நீதிமன்றம் மட்டுமே, இந்திய அரசியல் சட்டம் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்பதற்காக இந்தியா முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலே இந்த இந்திய அரசியல் சட்டத்தை காப்போம் என்று இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தலைவர் அவர்கள் இந்த பகுதியினுடைய தலைவர்களுக்கு அடையாள அட்டையை கொடுப்பார்கள். அதற்கு பின்பாக உங்களுடைய இடத்திற்கே வந்து நான் இந்த கூட்டத்தை அமைதியாக முடிச்சுட்டு உங்களுடைய இடத்திற்கு வந்து உங்களுடைய கழுத்திலே இந்த உங்களுக்கு அடையாள அட்டை வழங்குவேன். தலைவர் அவரிடத்தில் வருகின்ற பொழுதே நான் பேசுவதற்கு 15 நிமிடம் என்று பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்து 5 நிமிஷம் அதிகமாயிடுச்சு. எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.